இன்னைக்கு அய்யனூர்ல தண்ணி ஊத்துற மாதிரி சும்மா தண்ணியை ஊற்றி மக்கள் எல்லாம் சந்தோஷமா நம்முடைய தலைவர்களை வரவேற்கிறாங்க. வேங்கை மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் உங்களை தேடி வந்திருக்கிறார். எழுச்சி தமிழரை அழைத்து வந்திருக்கிறார். சாமமூர்த்தி வந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அந்த காலமாக பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல் நம்முடைய அய்யனூர் கிராமத்திற்கு வந்திருக்கிறார். எழுச்சி தமிழர் திருமா வந்திருக்கிறார். தமிழகத்தினுடைய சட்டப்பேரவையிலே வேளாண் துறைக்கான தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிற அண்ணன் MRK அவர்கள் இதோ நம்முடைய கிராமத்திற்கு வந்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிற தமிழ் குரல் அண்ணன் திருமா வந்திருக்கிறார். டெல்டா பகுதி முழுக்க இருக்கிற விவசாயிகளுக்கு இலவச உரம், இலவச உரம், இலவச உரம் வழங்கிய கைகள் MRK கைகள், வேங்கையின் மைந்தருடைய கைகள், முத்தத்து முத்து வேங்கையின் மைந்தருடைய கைகள். அண்ணன் வந்திருக்கிறார், அமைச்சர் வந்திருக்கிறார்.
அய்யனூர்.
எல்லாம் முகத்துல அம்மா மகிழ்ச்சி, சந்தோஷம். அண்ணனை பாருங்க,
திவா திவா திவா.
என்னப்பா அண்ணனை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு? நல்லா கருப்பா செம முறுக்கா ஆளுங்க.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்,
சின்ன பையன் போட்டோ எடுக்கிறான், வீடு போடுறான் பாரு.
பெருங்காலூர் மக்களின் சின்னம், சிறுகாலூர் மக்களின் சின்னம், சிறுகாலூர் மக்களின் சின்னம், பெருங்காலூர் மக்களின் சின்னம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, சிறுகாலூர் பெருங்காலூர் இணைப்பு சாலை வேண்டி விண்ணப்பம் கொடுத்திருக்கிறீர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் காட்டுமன்னார்குடி தொகுதி முழுவதும் தார் சாலைகளை போட்டு சீர்படுத்தி வருகிறார், செம்மைப்படுத்தி வருகிறார், இந்த தொகுதியை மேம்படுத்தி வருகிறார். அப்படிப்பட்ட நிலையில் உங்கள் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இந்த இணைப்பு சாலையை நமக்கு உருவாக்கி தருவார் என்கிற நம்பிக்கை உள்ளது. அண்ணன் அவர்கள் இணைப்பு சாலைக்கு நீங்கள் வழங்கிய மனுவை அண்ணன் அவர்களின் கவனத்திற்கு கொடுத்திருக்கிறேன். நான் பேசி முடிச்சுட்டு கையை கொடுக்குறேன். பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அமைச்சர் MRK அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அய்யனூர் அக்கராமங்கலம் அகத்தியன் அகல்யன்
மொபைல் ரிப்பேர் ஆயிடுச்சுண்ணா, 2 நாள் ஆயிடுச்சு. கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
ஆகியோர் தமிழழகன் கவிதேவி இவர்களின் பிள்ளைகள் அகத்தியன் அகல்யன் 5000 ரூபாய் தேர்தல் நிதியாக வழங்குகிறார்கள்.
அது என்ன கதைன்னு தெரியலண்ணா.
நன்றி. இந்த தேர்தல் மிகவும் நெருக்கடியான ஒரு சூழலில், நாட்டுக்கு நெருக்கடியான ஒரு சூழலில் நடைபெறுகிறது. இது தனிநபர் ஒருவர் வெற்றி பெறுவது பற்றிய ஒரு தேர்தல் அல்ல.
அவர்கிட்ட மொபைல் பாஸ்வேர்டு மட்டும் என்னன்னு கேட்பேன்.
நாட்டை காப்பதா வேண்டாமா, ஜனநாயகத்தை காப்பதா வேண்டாமா, அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை காப்பதா வேண்டாமா, சமூக நல்லிணக்கத்தை காப்பதா வேண்டாமா என்கிற கேள்விகளுக்கு விடை காணக்கூடிய ஒரு தேர்தல்.
அந்த பாருங்க, கேப் போட்டிருக்காரு பாருங்க, கேமரா எடுத்திருக்காரு பாருங்க.
10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி இவை அனைத்தையும் சீர்குலைத்து விட்டார், சீர்கெடுத்து விட்டார்.
அண்ணா இங்க முருகண்ணா.
ஆகவேதான் ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நடந்தே போனார், மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரை நடந்தார். அதை தொடங்கி வைத்தவர் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் இந்த யுத்தத்திற்கு காரணம். ஏன் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது?
ஐயனூர்.
தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்க.
அண்ணா உங்க இன்னொரு மொபைல் கொடுங்கண்ணா, ஒரு நம்பர் ஒரு டைப் பண்ணிக்கிறேன்.
மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, இதுதான் மோடியுடைய விருப்பம். அதாவது தமிழ்நாடு மாநிலம்லாம் இருக்கக்கூடாது, ஆந்திரா இருக்கக்கூடாது, அப்படியே இருந்தாலும் மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது. மாநில கட்சிகள் இருந்தா இப்ப பாருங்க, அவங்களால வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியல. இங்க திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தான் இங்க வலுவா இருக்கு. பிஜேபியால இங்க ஒன்றும் பண்ண முடியல. அதனால இந்த கொடியை கொஞ்சம் மடக்கி வைங்க. அதனால ஒரே
என்ன
அலெக்ஸு அலெக்ஸு, அந்த கொடி யாருக்கு சொல்லு அலெக்ஸு.
நாடு ஒரே ஆட்சி என்ற நிலையை கொண்டு வருவதற்கு பிஜேபி திட்டமிட்டிருக்கிறது. அப்படி ஆனால் திமுக அரசு பிஜேபி எதிர்க்கிற காரணத்தினால் அந்த அரசை கலைச்சிட்டு கவர்னர் ஆட்சி கொண்டு வந்து நேரடியா மோடி கண்ட்ரோல்ல வச்சுவார். மோடி கண்ட்ரோல்ல வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்குதான் கவர்னர் RN ரவியை போட்டு வச்சிருக்காங்க. ஒரு சின்ன சின்ன மசோதாவை கூட கையெழுத்து போட மாட்டேங்கிறார். பொன்முடி வந்து அவர் வழக்கு ஒண்ணு இல்லைன்னு வந்த பிறகு மந்திரி ஆகணும், கையெழுத்து அவர் பதவியேற்று நடத்தணும், ஆனா முடியாதுன்னு போறார் மோடி சொல்றதுனால கேட்டுட்டு. இப்ப மோடி கட்சி இங்க நிக்குது, அவங்க இங்க வேட்பாளரா நிக்கிறாங்க.
நேற்று நான் தங்கியிருக்கிற ஊர்ல சிதம்பரம் பக்கத்துல டி சந்தை நல்லூர்ங்கிற ஊர்ல நம்ம கட்சிக்கார தம்பி வீட்டுல தங்கியிருந்தேன். திடீர்னு ஒரு 5-6 பேர் வந்து, நாங்க இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது வருமான வரித்துறையை சேர்ந்தவங்க, இங்க பணம் வச்சிருக்கீங்களா தேர்தல் செலவுக்கு அப்படின்னு அந்த வீடு வீடா போய் அவன் ரூம் ரூமா ஒரு மேல ஒரு மாடி கட்டிருக்கான், கீழே ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல எல்லா ரூமையும் திறந்து பார்த்து, பாத்ரூமை திறந்து பார்த்து, கட்டில் கடியை திறந்து பார்த்துட்டு, அதாவது நான் கோடி கோடியா பணத்தை கொண்டாந்து வச்சுட்டு செலவு பண்றேன், நான் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி நாம செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். துண்டறிக்கலாம் நம்முடைய தோழர்கள் அடிச்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா நம்மளை பயமுறுத்துறாங்க, பாருங்க இவங்க எல்லாம் காசு வச்சுக்கிட்டு செலவு பண்றாங்க அப்படின்னு இந்த தேர்தலை ரத்து பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, நாம ஜெயிச்சிருவோங்கிறதுனால. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இதுவரை நம்ம இத்தனை தேர்தல் நின்றுருக்கோம், இதுவரையிலும் அப்படி நடந்ததே கிடையாது. வருமான வரித்துறை வந்து ரைட் பண்ணதே கிடையாது. மோடி ஆட்சி மிகவும் மோசமான ஆட்சி, ஒரு நாசகார ஆட்சி. அந்த ஆட்சி நீடிக்க கூடாது. அந்த ஆட்சி நீடித்தால் மீண்டும் மோடி பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. அந்த அவங்க கட்சி கொள்கையை ஏன் மக்களுக்கு இலவசமா அரிசி கொடுக்கணும், ஏன் மலிவான விலையில நீங்க பொருள் கொடுக்கணும், இதனால அரசாங்கத்துக்கு நஷ்டம், கொடுக்க கூடாது, இதுதான் அவங்க கொள்கை.
3 2 மணி.
அதே மாதிரி 100 நாள் வேலை, அது காங்கிரஸ் காலத்துல கொடுத்தாங்க மன்மோகன் சிங் இருந்தப்போ. காந்தி பேர்ல அந்த திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை மெல்ல மெல்ல அழிச்சிட்டு வர்றாரு மோடி. இப்ப உங்களுக்கு 100 நாள் கிடைக்குதா வேலை, அல்லது 50 நாளாவது கிடைக்குதா? அதுக்கு காரணம் மோடி ஃபண்டு கொடுக்கல, கொடுக்க மாட்டேங்கிறார். இந்தியா பூரா, தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா பூரா இந்த திட்டத்தை ஒழிக்க பாக்குறாரு. வேணும்னே ஒழிக்க பாக்குறாங்க, கொடுக்க கூடாதுன்றாங்க. அடுத்து இடஒதுக்கீடு கொள்கை, நம்ம கல்வி, வேலை வாய்ப்பு இதுக்கெல்லாம் அந்த ரிசர்வேஷன் இருக்கிறதுனாலதான் கொஞ்சம் மேல வர முடியுது. ஆனா அந்த இடஒதுக்கீடு கொள்கை கூடாதுங்கிறதா பிஜேபி கொள்கை. நான் ஏன் வந்து பிஜேபி எதுக்கணும், எதுக்குற அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை கைப்பற்றி இருக பற்றி நிற்கணும்?
சும்மா தானே இருக்கா?
அதுக்கு ஒரே காரணம், அந்த பிஜேபி ஆட்சிக்கு வரவிடாம தடுக்கிற வலிமை திமுக தலைவருக்கும் ராகுல் காந்திக்கும் இருப்பதனால்தான் அவர்களோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம்.
ஃபோட்டோ ஏதோ ஃபோட்டோ மட்டும் எடுத்துறாங்க.
புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறியக்கூடிய ஒரு கும்பல் தான் மோடி கும்பல், பிஜேபி கும்பல். இந்த தாமரை சின்னம் வச்சிருக்காங்க இல்லையா, ஆபத்தான ஒரு கட்சி, ஆபத்தான ஒரு சின்னம். அது தமிழ்நாட்டுக்குள்ள அங்க வந்துட்டாங்கன்னா தினம் ஜாதி சண்டை மத சண்டை தான் நடக்கும். தினம் ஜாதி சண்டை மத சண்டை தான் நடக்கும். அதான் தூண்டி விடுவாங்க அவங்க. வட இந்தியா முழுக்க அப்படிதான் அடிக்கிறாங்க. மாட்டுக்கறி திங்க கூடாதுன்னு வீட்டுக்குள்ள போய் போட்டு ஒரு முஸ்லீம் வீட்டுல அவன் வந்து ஆட்டுக்கறி சமைச்சு வச்சிருக்கிறான். நீ மாட்டுக்கறி தாண்டா சமைச்சான்னு அடிச்சே கொண்டுட்டாங்க, அடிச்சே கொண்டுட்டாங்க. பசுமாட்டை வந்து கொல்லக்கூடாதான், அதனால அடிச்சு கொள்றாங்களாம். அவ்வளவு மோசமான, அவன் விரும்பினதை அவன் சாப்பிடலாம், அதான சுதந்திரம். சீனாக்காரன் பாம்பு கறியை சாப்பிடறான்றாங்க, அதுக்கு போய் அவங்களை அடிக்க முடியுமா?
இவங்க பசுமாட்டை வந்து அந்த கன்றுக்குட்டியை ஓரம் கட்டி விட்டு பாலை கரைச்சி கறந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. கன்றுக்குட்டியை ஏமாத்துறது பாவமா? அடிமாடா சாவு போற மாட்டை கையை கட்டுறது பாவமா? எது பாவம் சொல்லுங்க? ஒரு குழந்தை பால் குடிக்கணும், அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாதுன்னா அது பெரிய துரோகம் இல்லையா? அந்த மாதிரி கன்றுக்குட்டி பால் குடிக்கிறதை தடுத்துட்டு பாலை வந்து உறிஞ்சி குடிக்கிறவங்க பசுமாட்டை அடிக்க கூடாது, கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்களை கொல்றாங்க. அவ்வளவு மோசமான ஒரு அரசியல் பண்ணக்கூடிய கட்சி. அதனால்தான் அண்ணன் தளபதி அதை எதிர்த்து நிற்கிறார், அதனால்தான் ராகுல் காந்தி எதிர்த்து நிற்கிறார், அதனால்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்த்து நிற்கின்றன, அதனால்தான் மதிமுக எதிர்க்கிறது, அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எதிர்க்கிறோம். எனவே இந்த தேர்தல் யாரு எம்பிங்கிறது அல்ல, இந்த தேர்தல் இந்த நாட்டை காப்பதா வேண்டாமா, அரசமைப்பு சட்டத்தை காப்பதா வேண்டாமா, மோடியை வீட்டுக்கு அனுப்புவா வேண்டாமா என்பதுதான் இந்த தேர்தல். எனவே இவ்வளவு நாட்கள் நீங்கள் ஓட்டு போட்டது எவ்வளவு முக்கியமோ அதை விட 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த தேர்தல். கலைஞர் உரிமை தொகையை தர்றாரு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். பெண்களுக்கு 1,16,00,000 பேர் பயன்படுறாங்க. இன்னும் ஒரு சில பெண்களுக்கு கிடைக்க வேண்டும், 40 லட்சம் பேர் விண்ணப்பம் போட்டு வச்சிருக்காங்க. இதை பரிசீலனை பண்ணிட்டு இருக்காரு அண்ணன். எல்லாருக்கும் கிடைக்கணும் கொடுக்கணுங்கிறதான் அவருடைய முயற்சி. இவன் ஒரே நாடு ஒரே ஆட்சின்னு கொண்டு வந்தான்னா இங்க கவர்னர் ஆட்சி தான் வரும். கவர்னர் ஆட்சி வந்தா அந்த உரிமை தொகை நின்று போயிடும், பஸ் இலவச பயணம் நின்று போயிடும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். இந்த முறை நீங்க சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் விசிகா வெற்றி பெற்று விட்டால், போன முறை 3000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சோம். அது கூட காட்டுமன்னார்குடி தொகுதி மக்களால் தான், உங்களால் தான் அதை நம்ம ஜெயிக்கவே முடிஞ்சது. அதுக்காக நான் எப்போதும் புவனகிரி தொகுதி, அதற்காக நான் புவனகிரி மக்களும் நிறைய வாக்களித்திருக்கிறீர்கள். போன முறை கொஞ்சம் குறைஞ்சு போச்சு, எப்பவுமே கூடுதலா இருக்கும். போன முறை குறைஞ்சு போச்சு 2000 ஓட்டு. அந்த நிலை வரக்கூடாது. லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வெற்றி பெற்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமாக பானை சின்னம் கிடைத்துவிடும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் பானை சின்னத்தை வென்றெடுக்கவும் உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி நன்றி நன்றி.
ஏ எடுப்பா தம்பி, எடுப்பா. ஏ நிறுத்துறா, எல்லாம் முடியலப்பாங்க.
திருவேலூர் ஊராட்சி மன்ற தலைவர்
கூப்பிட சைஸ் என்ன கூப்பிட.
அண்ணா வாழ்க. யாரு உனக்கு அண்ணனா? அது
கையெல்லாம் கொடுக்குற, அப்படியே லைட்டாக மூவ் பண்ண சொல்ல, அப்படியே பொறுமையா.
ஒரு பக்கத்துல மட்டும் மூக்குத்தி போட்டிருக்க, கை கொடுக்கல, கையில போட்டிருக்கிற.
போகலாம் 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 போகலாம்.
நல்லா படிங்க. இது மாதிரி ஒரு அரசாங்க பள்ளியில தான் நம்ம அமைச்சரும் படிச்சாரு, நம்ம அண்ணன் திருமாவும் படிச்சாங்க. ஆமா, நாளைக்கு நீங்க அந்த மாதிரி வளர்ந்து உயர்ந்து நிற்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.